தேவர்களை துன்புறுத்தி வந்த சூரபத்மனை ஸ்ரீ முருகப்பெருமான் சூரசம்காரம் செய்த தினமே கந்த சஷ்டி திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. மாமரமாக மாறிய சூரபத்மனை ஸ்ரீ முருகப்பெருமான் இரண்டாக பிளந்து எரிந்து விடுவார். அப்படி இரண்டாக பிளவுபட்ட மாமரத்தின் ஒரு பகுதி மயிலாகவும் இன்னொரு பகுதி சேவலாகவும் மாறி ஸ்ரீ முருகப்பெருமானை தஞ்சமடைந்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு மயிலை தனது வாகனமாகவும் சேவலை கொடியில் ஏற்றுக்கொண்டதாகவும் புராணங்களில் படித்திருப்போம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கந்த சஷ்டி தினத்தில் முருகன் கோவிலில் நடைபெற்ற பூஜையில் மயில் மீது சேவல் அமர்ந்து ஒரு சேர காட்சி தரும் அற்புதமான பதிவினை உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இதுக்கு முன்னாடி ரெண்டு விட்டாங்க மணி. அதெல்லாம் வீடியோ சேட்டையெல்லாம் பண்ணாது. வெளியே இருந்துச்சு.